அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு தஹஜ்ஜுத்தை பற்றி பார்ப்போம். ஸோ தஹஜ்ஜுத்தை பற்றி சொல்லணும்னா அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. ஆனால் இப்போதைக்கு நிலம் எவ்வளோன்னு விற்கிது? 15 lakhs, 20 lakhs, 25 lakhsன்னு சொல்லிட்டு அவ்வளோ ரேட்டில் விற்கிது நம்மளுடைய நிலங்கள். ஆனால் வந்து இப்போ ஒருத்தர் வந்து அது அந்த நிலம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆனால் வந்து அவரால் வாங்க முடியல. ஒரு நாள் வந்து அப்படி ஒரு நிலம் வச்சிருக்கவரு அவருக்கு கால் பண்ணி, நீ 3 மணிக்கு வந்தன்னா நான் வந்து உனக்கு அந்த நிலத்தை ஃப்ரீயாவே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்? பதறி அடிச்சுட்டு ஓடுவானா இல்லையா? ஏன்னா அவனுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு அந்த நிலம் வாங்கணும் அப்படிங்கிறது. அப்ப வந்து கண்டிப்பா அவன் போவான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு தொழுகை தான் வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுத். தஹஜ்ஜுடைய நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நம்முடைய இறைவன் வந்து கீழ்வானத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வந்து, அதாவது இரவில் மூன்றில் ஒரு பகுதி அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இறங்கி வந்து, என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் நான் அங்கீகரிக்கிறேன், என்னிடம் யாரேனும் கேட்டால் நான் கொடுக்கிறேன், என்னிடம் யாரேனும் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்றானா. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு வந்து நமக்காக காத்துட்டு இருக்கான், அடியார்களுக்காக. யாராச்சும் வந்து அவங்ககிட்ட கேக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேக்குற நேரத்துல கண்டிப்பா வந்து அல்லாஹ் கொடுக்கிறவனா வந்து இருக்கானா. அப்பேற்பட்ட அந்த நேரத்துல நம்ம தொழுகை பண்ணி நம்ம அவங்ககிட்ட கேட்டோம்னா கண்டிப்பா வந்து அல்லாஹ் கொடுப்பான். ஸோ அந்த தொழுகை தான் வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுத் அப்படிங்கிற அந்த தொழுகை. தஹஜ்ஜுத்தை பத்தி குர்ஆன்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நபியே, இன்னும் இரவில் ஒரு சில பகுதியில் உமக்கு உபரியான நஃபீலான தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருவீராக. இதன் பாக்கியத்தினால் உம்முடைய இறைவன் மகாமே மஹ்மூத் என்ற புகழ்பெற்ற தலத்தில் உன்னை எழுப்ப போதுமானவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 79 வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுத்தின் மகிமை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த தஹஜ்ஜுத்துடைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா இஷா நேரம் தொடங்கி ஃபஜருக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நீங்க எப்ப வேணா படிக்கலாம். ஆனா வந்து சிறந்த நேரம் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவில் மூன்றில் ஒரு பகுதி, அதாவது கடைசி பகுதி. ஸோ அந்த எக்ஸாக்ட் நேரத்தை வந்து எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டவுட்டா இருந்துச்சுன்னா போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தஹஜ்ஜுத்தை வந்து எப்படி தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எத்தனை ரக்காத்துகள் தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் கேட்கிறாராம், இரவு தொழுகையை எவ்வாறு தொழ வேணும் அப்படின்னு கேட்டப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழணுமா. தொழுதுட்டு ஒரு சுபு ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 5 நாள் ஒரு ரக்காத்து வித்திரு வந்து படிச்சு நீங்க வந்து அந்த தொழுகையை முடிச்சுக்கணுமா. அதாவது இப்போ வந்து தஹஜ்ஜுத்தை வந்து நீங்க ரெண்டு ரெண்டு ரக்காத்து நஃபீலா தொழலாம். 2 ரக்காத்து மினிமம் 2 ரக்காத் தொழலாம். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இஷ்டம், எவ்வளவு வேணா நீங்க தொழலாம். இப்ப இந்த வித்திரு தொழுகையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 2 டைம்ல வந்து தொழலாம். உங்களோட உங்களோட வசதி எப்படி இருக்கோ அப்படி. அண்ட் உங்களால முடியாத பட்சத்துல இது இல்லாட்டி அது, நீங்க வந்து எப்படி வேணா தொழுதுக்கலாம். எப்படின்னா இப்ப வந்து இஷா முடிச்சு வித்திரு தொழறவங்களும் உண்டு, தஹஜ்ஜுத்தோட சேர்த்து வித்திரு தொழறவங்களும் உண்டு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வித்ர வந்து உங்களுடைய இரவு தொழுகை, அதாவது கடைசி தொழுகையா வந்து மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆக்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க வந்து இப்போ இஷாக்கு வந்து இஷா படிக்கிறீங்க, நீங்க தஹஜ்ஜுத்துக்கு எழுந்துப்பேன் அப்படின்ற ஒரு உங்களுக்கு வந்து நீங்க நியத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் எழுந்துப்பேன் தஹஜ்ஜுத்துக்கு அப்படின்னா, நீங்க வந்து தஹஜ்ஜுத்தோட சேர்த்து வித்ரை வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா இரவு நேரம் முடியுது இல்ல. அப்போ இல்ல நான் தஹஜ்ஜுத்துக்கு எழுந்துக்கிற மாதிரி இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, வேற ஏதாச்சும் காரணம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா இஷாவோட சேர்த்து 3 ரக்காத் வித்ரு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொழுதுக்கலாம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தஹஜ்ஜுத்தை எப்படி தொழுதாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8 ரக்காத் வந்து தஹஜ்ஜுத் தொழுகையை ரெண்டு ரெண்டா தொழுதுட்டு 3 ரக்காத் வந்து வித்ரு தொழுகையை தொழுதாங்க. இது வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. பெரும்பாலும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தராவி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க. ஆனா வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ரமலான் மாதத்திலும் சரி ரமலான் அல்லாத மாதத்திலும் சரி இந்த 8 ரக்காத்து பிளஸ் அந்த 3 வித்திரு வந்து அவர் தொழுததா வந்து பார்த்துதான் சொல்லியிருப்பாங்க. அதால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அது தஹஜ்ஜுத் தொழுகை தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலானோர் வந்து மார்க்க அறிஞர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளும் வந்து முடிஞ்ச அளவு 8 ரக்காத் பிளஸ் 3 வித்ரு முடிஞ்சா தஹஜ்ஜுக்கு வந்து, அதாவது நீங்க தஹஜ்ஜுக்கு எழுந்தா வித்ரை வந்து அதோட சேர்த்து ஒற்றைப்படை எண்ணிக்கையா வந்து நீங்க முடிச்சுக்கிறது சிறந்தது. தஹஜ்ஜுத் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்லான தொழுகை கிடையாது, நஃபிலான தொழுகை தான். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆனா வந்து சுன்னத்துன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுருக்காங்க. நீங்க வந்து இந்த தொழுகையை வந்து விட்டாலும் எந்த ஒரு பாவமும் கிடையாது. ஆனா நீங்க படிக்கிறது மூலியமா நிறைய நன்மைகளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொழறது மூலியமா அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவரா வந்து நீங்க ஆகுறீங்க. உங்களுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுது நீங்க பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா. அதே மாதிரி உங்க துவாக்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுது இந்த நேரத்துல. பெரும்பாலும் மக்கள் அவங்க தஹஜ்ஜுத்துக்கு எழுந்தும் நான் வந்து துவா பண்ணியும் துவா கபூல் ஆகல சொல்றீங்கன்னா, அல்லாஹ்வுக்கு தெரியும் எது உங்களுக்கு நல்லது எது இல்ல, சிறந்தது எது சிறந்தது இல்லை எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இறைவனுக்கு தெரியும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, சபரோட காத்துட்டு இருங்க. ஏன்னா வந்து அது சிறந்ததா இருந்தா அல்லாஹ் உங்களுக்கு அப்பத்திக்கு அப்பவே கொடுத்துருவான். அது உங்களுக்கு சிறந்ததா இல்லை அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பா அதை தள்ளி போடுவான். அதால வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னவோ அதுதான் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஸோ சபரோட நீங்க காத்துட்டு இருங்க. கண்டிப்பா உங்களுக்கான நல்லது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பா ஒரு நாள் வந்து அமைச்சு தருவான்.
தஹஜ்ஜுத்தை வந்து நம்மளால வந்து மற்ற நாட்கள்ல தொழ முடியலன்னாலும் இந்த ரமலான் மாதத்துல எப்படியோ நீங்க சஹருக்காக எழுந்துக்க தான் போறீங்க. அப்போ வந்து கொஞ்சம் வந்து முன்னாடி அரை ஹவர் முன்னாடியோ 1 ஹவர் முன்னாடியோ நீங்க எழுந்து வசூ பண்ணிட்டு நீங்க தொழுதீங்கன்னா எவ்வளோ சிறப்பா இருக்கும், நீங்களே யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தஹஜ்ஜுத் நேரத்துக்கு எழுந்துக்கும் போது அந்த காற்றை சுவாசிச்சிருக்கீங்களா? ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அந்த ஏர், எந்த ஒரு பொல்யூஷனும் இல்லாத அந்த காலை நேரத்துல வரக்கூடிய அந்த காற்று. ஸோ அது நம்ம உடம்புல படுறப்போ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மன அமைதியில இருந்து எல்லாமே அமைதியா ரொம்ப சைலண்டா இருக்கும். அந்த நேரத்துல அந்த சைலண்டான என்விரான்மெண்ட்ல நீங்க மட்டும் உங்க ரப்பு கிட்ட பேசுறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்பவே மன அமைதி, ப்ளஸ் வந்து உங்களோட மென்டல் ஸ்டெபிலிட்டி, மென்டல் ஹெல்த்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அந்த என்விரான்மெண்ட்டே வந்து ரொம்ப பீஸா இருக்கும், ரொம்ப காமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுடைய நேரம் வந்து வருது. ஸோ அப்போ நீங்க படிக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா தொடரப்போ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து உங்களுடைய அனைத்து துவாக்களையும் உங்களுக்கு சிறந்ததா இருந்தா கண்டிப்பா ஏற்றுக்கொள்வான். அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. சபரோட வந்து காத்துட்டுருங்க. இப்போ நீங்க எழுந்து நியத் வைக்கிறீங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நியத் வைக்கிறீங்க, நான் வந்து தஹஜ்ஜுத் வந்து கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் தொழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நீங்க எழுந்து தொழுதுட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். நீங்க தொழல அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்றான், நீங்க நியத்து வச்சதுக்காகவே வந்து உங்களுக்கு தொழுத அந்த நன்மைகளை வந்து உங்களுக்கு தரானா. சுப்ஹானல்லாஹ். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் அதுக்குன்னு நம்ம வந்து நியத் மட்டும் வைக்கிறவங்களாவே வந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பா முடிஞ்ச அளவு எழுந்து தஹஜ்ஜுடைய தொழுகையை வந்து தொழ எல்லாரும் ட்ரை பண்ணணும். அண்ட் தொழறது மூலியமா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமைதியான அந்த நேரத்துல வந்து நீங்க தொழறப்போ உங்களுக்கே தெரியும் உங்களுக்குள்ள எவ்வளோ எவ்வளோ மாற்றம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நீங்க வழக்கமாக்கும் போது ஒரு நல்ல முஃமினாக நீங்க மாறுறீங்க. அல்லாஹ்வுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாறுறீங்க. அதே மாதிரி தஹஜ்ஜுடைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா துவான்ற பேரில வந்து நீங்க என்ன பண்றீங்க, பல பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, மாளிகை, எனக்கு மாளிகை பெரிய பெரிய மாளிகை வேணும், அவன் இப்படி வாழறானே எனக்கு அப்படி ஒரு மாளிகை இல்லையே, அவன் இவ்வளவு பெரிய பைக் வச்சிருக்கானே எனக்கு அப்படி ஒரு பைக் இல்லையே, இதெல்லாம் கேட்டு வந்து வீணடிக்காம தயவு செஞ்சு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ. நிறைய பேர் வந்து என்னென்ன துவா செய்யறாங்க, இருந்து தனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க, எனக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தஹஜ்ஜுடைய நேரத்துல அவ்வளோ அழுது துவா செய்வாங்க. ஸோ அப்பேற்பட்டவர்கள் மத்தியில எனக்கு ஆடம்பர வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வந்து அல்லாஹ்விடத்துல கேட்காதீங்க. அது உங்களோட விஷ் தான் எப்படி இருந்தாலும். ஆனாலும் நமக்கு வந்து வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை வந்து கேளுங்க. ஏன்னா வந்து ஒரு உங்களால வந்து ஒரு 3 வேளை நல்லா சாப்பாடு வந்து உங்களுக்கு கிடைக்குது, உங்க தலைக்கு மேல வந்து ஒரு கூடாரம் இருக்கு அப்படின்னாவே அல்லாஹ் வந்து உங்களை நல்லா வச்சிருக்கான்னு தான் அர்த்தம். ஏன்னா அது இல்லாமையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க, உங்களாலேயே பார்க்க முடியும். அவங்களோட கஷ்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து துவா வந்து அவங்களுக்காக மட்டும்தான் கேட்பீங்க. ஏன்னா வந்து அப்பேற்பட்ட கஷ்டத்தை வந்து பல பேர் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் கண்டிப்பா துவா செய்யுங்க. அதே மாதிரி அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஜன்னத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. நரக நெருப்புல இருந்து விடுவிக்கணும்னு துவா செய்யுங்க. நான் துவாக்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமா இருக்கு. நீங்க நார்மலா பேசுற மாதிரி எனக்கு கார் வேணும், எனக்கு வந்து பெரிய பங்களா வேணும், இதெல்லாம் கேட்டுட்டு தயவு செஞ்சு தஹஜ்ஜுத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
தஹஜ்ஜுடைய நேரத்துல மற்றவர்களுக்காக அதிகம் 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 மற்றவர்களுக்காக துவா செய்யுங்க. ஏன்னா நம்மளை விட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு தஹஜ்ஜுடைய நேரத்துல எழுந்து பல பேர் இருக்காங்க, தனக்காக எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்காக தான் கேட்பாங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காக தான் கேட்பாங்க. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்களுக்காக மட்டும் துவா செய்யாம யார் யார் இருக்காங்களோ உலகத்துல நல்லவங்க எல்லாருக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா துவா செய்யுங்க. எல்லாருக்கும் வந்து உணவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. தஹஜ்ஜுடைய நேரத்தை தயவு செய்து வீணடிக்காதீர்கள். ஒருவேளை வந்து அல்லாஹ் உங்களை எழுப்புனா அப்படின்னா தஹஜ்ஜுக்கு வந்து எந்த ஒரு அசானும் கிடையாது இல்ல. இப்ப நீங்க எழுந்துக்கிறீங்க, திடீர்னு ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு எழுந்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களை அல்லாஹ் எழுப்புறான். நம்ம என்ன பண்றோம், எழுந்து பார்த்துட்டு ஓ 3 தான் ஆகுதா, சரி அப்புறம் எழுந்துப்போம்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துடுறோம். அந்த நேரத்தை தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. தஹஜ்ஜுடைய நேரம் அது. எழுந்து 2 ரக்காத் போதும், 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்விடத்திலே கேளுங்க, என்னென்ன வேணுமோ எல்லாம் கேளுங்க. மற்றவர்களின் நலனுக்காக துவா செய்யுங்க கண்டிப்பா. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் தஹஜ்ஜுத்தை தொழுது நம்ம இறைவன் நமக்கு தரக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பெற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. உங்களிடத்திலே உள்ளது. அவன் அல்லாஹ் எழுப்பினாலும் நீங்க தூங்கிடுறீங்க பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அந்த நேரத்துல முழிப்பு வந்தா கண்டிப்பா எழுந்து 2 ரக்காத்தாச்சும் தொழுதுருங்க. அதுதான் நமக்கு சிறந்தது. அடுத்த பதிவில் காண்போம். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.